வாவ், சுரக்காய் உண்மைதான்.
ஓ உண்மைதான்.
இது ஒரு வித்தியாசமா இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் டைம் வந்து நானும் எத்தனையோ வாட்டி செய்திருக்கிறேன்.
நேற்று தான் இந்த கேஸ் டக்குன்னு படிக்கல இருந்தா.
அவரும் குலசாதம் நல்லா பிடிக்கும்.
அவர் குண்டு தானே தக்காளி.
சரி, நான் வசந்தண்டால என்ன இப்போ ஹோல்சேல்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் சாரு. ஏன் உற்சாகம் இல்லாமல் இருக்கிறீங்க? காலையில் சாப்பிடலையா?
சாப்பிடல, பூரா தானே சாப்பிட்றாங்க.
கடவுளே, காலை கொடுமை. அப்போ வீட்டை வந்து கொஞ்சம் கடலையும் வந்து சாப்பிட்டு
ஓ அது சாப்பிட்டோம். அப்புறம் மனசு உந்து சாப்பிட்றாங்க.
எப்படி இப்போ எப்படி நோவில் வருதுன்னு பார்த்தீங்களே சாப்பாடு வகை.
கேட்டோட வந்துட்டு இல்லை.
ம்
ஓகே, இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தோம்னா எங்களோட வளமையாக எங்களோட கிச்சனை தான் நிற்கிறோம்.
இன்றைக்கு நாங்கள் அணு விட்டு நிற்கிறோம்.
ஓ ஆ சரி, எங்களோட நிற்கிறோம். இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்? சாருவக்கா வந்த ஸ்பெஷல் தான்.
இன்றைக்கு Friday special. So நாம் வந்து அதில் ஸ்பெஷல் அண்ட் இல்லை, கூடுதலாக இங்கே வர்றது தானே.
ஆ எங்களை
இன்றைக்கு வந்து ஃப்ரைடே ஸ்பெஷலாக வந்து புலசாதம் செய்ய போகிறோம்.
ம் குளோஸ் மரக்கறிகள் போட்டு
ஏன்னா அதுவும் வந்து நிறைய மரக்கறி எல்லாம் போட்டு இன்றைக்கு வந்து சூப்பரான முறையில் வந்து புலசாதம் செய்ய போகிறோம். நிறைய மரக்கறின்னு சொல்லிட்டு இதில் எங்கள் தக்காளி பழத்தை காணையிலையே, அப்புறம் வந்து சர்க்கரை பூசணிக்காய் காணையில், யா மெயினாக கீரையை காணையிலன்னு நினைக்கலாம்.
சக்கரை பூசணிக்காயை காணையில், கீரையை காணையில்.
வசந்துட்டு பெரிய ஒரு லிஸ்ட்டே போட்டு கொடுத்து விட்டாது. பக்கத்து கடையில் இந்த பொருட்கள் வேணாடி ஒரு சில பொருட்கள் வந்து மிஸ்ஸிங்.
ஆனால் இன்றைக்கு ஒன்று என்ன நடக்க போகுது?
அப்போ என்ன நடக்குது?
நாங்கள் ஒரு நாளுமே அவங்களுக்கு என்ன போட்டு சாப்பிட்டு தெரியா?
வாவ், சுரக்காய் உண்மைதான்.
ஓ உண்மைதான்.
இது ஒரு வித்தியாசமாக இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் டைம் வந்து நானும் எத்தனையோ வாட்டி செய்திருக்கிறேன்.
ஆ உண்மைதான்.
இது வந்து அம்மாவோட விருப்பத்துக்கு அமைய ஏன்னா சுரக்காய் போட்டு செய்கிறதான் சரி, வித்தியாசம் எனக்கு.
ஆ ஆ
அப்படி பார்ப்போம். என்ன என்ன நஞ்சே இல்லையே, நல்ல ஒரு சத்தான மிரக்கிறது தானே.
அது சரி, உண்மைதான். இன்னும் சத்து தானே.
அப்போ அதனாடி வந்து முதல் தடவையாக சுரக்காய் எங்களோட குலசாதத்துக்கு போட்டு செய்ய போகிறோம்.
உண்மைதான். ம்
இதில் வந்து பைத்தங்காய் என்ன இருக்குது, பைத்தங்காய், அப்புறம் வந்து முருங்கைக்காய், சுரக்காய், வாழைக்காய், காய் காய் காய், கத்திரிக்காய், மரவள்ளி கிழங்கு, இதில் வந்து உருளைக்கிழங்கு வெங்காயம் இருக்குது.
ஓ பைத்தங்காய், மற்றது முருக்கமில்ல, சின்ன கத்தரிக்காய், மரவள்ளிக்கிழங்கு, உருளைக்கிழங்கு,
மெயினாக இப்போ வந்து சர்க்கரை பூசணிக்காய், தக்காளி பழம், கீரை எல்லாம் வந்து வசந்து வேண்ட போயிட்டு அங்கால நாங்கள் இப்போ குத்தரிசியில் நாங்கள் செய்ய போகிறோம்.
கீரை வாங்க போயிடும் செய்து கொண்டிருக்கிறோம்.
அப்போ வந்து அதுக்காக பருப்பும் அரிசியும் போட்டு நல்லா அவிய விட்டுருக்குது.
ஓ அவிய விட்டுக்கிறாங்க.
சரிதானே? அப்போ இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எங்களோட ஃப்ரைடே ஸ்பெஷலாக மரக்கறி குலசாமம் செய்து போட்டு எல்லாம் இருந்து வடிவாக சாப்பிட போகிறோம்.
வாழை இலையில சாப்பிட போகிறோம்.
வாழை இலையில சாப்பிட போகிறோம்.
ம்
இப்போ நீங்களும் வந்து இப்போ நேச்சுரலியாலாம் நல்ல ரெசிபி அம்மா நிற்கிற அடுத்த கள்ளி இல்லைன்னா இப்ப எனக்கு என்ன நடந்திருக்கு தெரியுமே?
ஆமாம், அதுதான் அதுதான். அக்கா
மூத்தக்கா வீட்லேருந்து சரியா ஒரு மணிக்கு அத்தான் போன் அடிப்பார். ஓடி போவா, போயிட்டு பாசலோட வருவா, குடும்பத்துக்கே வரும். ஒரு ஒரு அப்பளம் என்னன்னு சொன்னா ஒரு பேக்கில் மிளகாய் பொரியல், ஒரு பேக்கில் அப்பள பொரியல், இஞ்சால வந்து சாப்பாடு. சரியா ஒரு மணிக்கு சாப்பிடுவா.
நிறைய கறி போட்டு
அவங்க வந்து ஞாயிறும் வெள்ளியும் எனக்கு விடுதலை.
விடுதலை.
என்ன
இன்றைக்கு ஹவுஸ் வச்சு சாப்பிட்றோம்.
இன்றைக்கு ஹவுஸ் வச்சு சாப்பிடுவோம். ஓகே, அப்போ இப்போ வந்து நாங்கள் மற்ற மரக்கறியில் வேணாம் வேண்டி கொண்டு செய்முறைக்கு போவோமே. சரி,
இப்போ வந்து ஹவுஸுக்கு வந்து நிறைய மரக்கறி எல்லாம் போட்டாச்சு. அடுத்த வந்து நாங்கள் நிறைய முதலே போட்டாச்சு.
ஏற்கனவே போட்டாச்சு.
இப்போ வந்து சுரக்காய் போடுறோம்.
வீடியோ
என்னம்மா
ம் சொல்லுங்க.
இன்றைய தினம் சுரக்காய் போட்ட அவுஸ்
சுரக்காய் போட்டாச்சு. பானை காணுமா வருமோ?
அதான் எடுக்க போகிறேன் நான் மேலால் இதுக்குள்ள எடுக்க அதுக்குள்ளே எடுப்போம்.
ஆ ஓகே, சுரக்காய் போட்டாச்சு.
எல்லாத்தையும் கிண்டி போட்டு கொஞ்சம் குறுக்காக எடுத்து வச்சுப்போம்.
நீ மிச்ச காயெல்லாம் இன்னும் கொஞ்சம் மரவள்ளி கிழங்கெல்லாம் மட்டுப்படுது. மரவள்ளி கிழங்கு போடணும்.
பைத்தங்காய் எல்லாம் அடுத்தது பைத்தங்காய்
வேறு வேறு மரக்கறிகள் கொஞ்சம் போடணும். பைத்தங்காய் போடுறோம்மா. அடுத்தாக்கிட்டு பைத்தங்காய் போடுறோம்.
அவிய சுருங்கியிருந்தானே.
சுருங்கிட்டுங்க. ஓகேயா?
சரி, ஓகே.
பாலெல்லாம் விட்டாச்சு. ஓகே, இப்போ எனக்கு நல்ல ஒரு வேலை தந்தாச்சு. அதாவது வந்து ஈஸியான வேலை. நாங்களாம் வந்து சாமா குலசாதம் எல்லாம் நல்ல பக்காவாக வடிவாக கா சமைச்சாச்சு. இப்போ நான் வந்து என்னென்னு சொன்னால் எண்ணெய் கொதிச்சிட்டுது, அப்புறம் அப்பளத்தையும் பொரிச்சு, வாழைக்காய் பொரியல், அதோட வந்து மோர் மிளகாய் பொரியல் இவ்வளோத்தையும் பொரித்து எடுத்துட்டுன்னு சொன்னால் அதுக்கப்புறமா சாப்பிட்ற வேலை தான் பாருங்க.
நீங்கள் அங்கே வேறு நீங்கள் பிக்கெல்லாம் தம்பியை நீங்கள் தானே பார்க்கணும். நீங்கள் பிக் கேர்ள் இல்லை,
சித்திரா பப்படம் ஸோ பூரி மாதிரி
தம்பியை பார்க்கணும்.
உடனே முடிஞ்சிட்டு.
தொங்கிடுச்சு. என்ன பாத்தியா ஜீவா
ம்.
எப்படி சத்தம்? சரியான உரைப்பான அப்பளமே இருக்கு. என்ன ஓ நல்ல லோகத்தில் மேலே நிற்குது.
கொஞ்சம் குறைச்சி விடுங்க.
நல்ல என்னண்டு ஓ என்னடா குறைக்கலாம்
இல்லை இல்லை இல்லை, எரியுது. கொண்டா
முறிச்சு போடுறேன் தனுக்கா
ஆ, இஞ்சால இஞ்சால குறைக்கிறது.
இஞ்சி ஆ
தனுக்கா ரெண்டா முறிச்சிட்டு போடுறேன் இல்லையா?
நீங்கள் எடுங்க.
அப்படி நான் வீடியோ முழுசாக போட்டுருவோம்.
நான்
நான் கொஞ்சம் இந்த
இல்லை இல்லை, நீங்கள் இப்படியே போடுங்க. ஓகே.
அது இந்த சைட்டை நம்மளுக்கு
அது மற்ற பக்கம் குறைக்கலாம் தானே?
எது?
இஞ்சாலே
ஆனால் குறைச்சா குறையுது இல்லை பெருசா.
குறையுது இல்லையா?
ஓ குறையுது இல்லை.
அவ்வளோதான் விட்ட அளவு தான் வருது. இப்படி குறைக்கலாம் குறையுது நல்லா.
யா
வட்டி
இந்த மற்ற சின்ன அப்பளம் இருக்கல்லோ, அதான் டேஸ்ட் கொஞ்சம் விளையாடாது.
நாங்க ரெண்டா முறிச்சு தான் பொரிக்கிறோம்.
ஓ நாங்களும் அப்படித்தான் பொரிக்கிறது.
ஆ நான் முழுசாக தான் பொரிக்கிறேன்.
வீடியோ எடுக்கிறது தானே சரி, எல்லாம் வடிவாக இருக்கும்.
நல்லா இருக்கும் கடிச்சா விட.
நானும் முழுசாக தான் பொரிப்பேன்.
ஓய்
இதை விட பெரிய அப்பளம் முழுசா.
ஆ ஆ அது அந்த மெல்லிசாம இருக்கும் என்ன. சரி, அஜய் குட்டி குளிச்சிச்சு. போட்டு வாழைக்காய் தானே போட போகணும். அடுத்தது ஃபைனலி மிளகாய் என்ன அப்புறம் நிறம் மாறிடும்.
அப்போ மிளகா பொரிக்கிறது. ஆ
அப்பளம் பொரிச்சிட்டு அப்புறம் மிளகாய் பொரிச்சுட்டு அப்பளம் என்னண்டு
நாங்கள் மாறி இது பொரிச்சிட்டு தான் அது பொரிப்போம்.
ஆ நான் அப்பளம் பொரிச்சு பிறகு இது
உரைப்பா இருக்காது.
அது எரி எரிவு எரிவுக்காண்டி இல்லை.
வாழைக்காய் அப்புறம் சின்ன ஆக்கள் சாப்பிட்றேன்டா.
அங்கே வெளியால் போகிற பப்படம்.
ஓ
புரிஞ்சுது.
முழு முழு அப்பளமாக பொரிஞ்சாச்சு. என்ன குளிச்ச பார்த்துட்டு அம்மா குளிச்ச பார்த்துட்டு வந்துட்டு அப்போ மீதி அளவில் தம்பி குட்டிக்கு ஓ அப்புறம் என்ன பவுடர் போட்டு ஆ பவுடர் போட்டு ஒடிக்கலன் போட்டு தம்பி குட்டி எல்லாம் வசந்தான்.
மீதி அளவு வசந்த் பாக் பவுடர் போடுறது. ஸோ முழு முழு வடியா இருக்கு, வடியா இருக்கு, நல்லா இருக்கு. ஆனால் நான் அப்பளம் சாப்பிட்றேன் இல்லை,
நல்ல விஷயம். அப்போ எனக்கு
சும்மா
நான் அப்பளம் சாப்பிட்றேன் இல்லை.
எங்களுக்கு நாங்கள் கூட சாப்பிடுவோம், நாங்கள் கூட சாப்பிடுவோம்.
அப்போ அப்பா கூட சாப்பிடுவோம் அதான் சொல்கிறேன். நானும் கொஞ்சம் அப்பளமே எனக்கா இப்பயே சொல்லியாச்சு. வாழைக்காய் அப்புறம் அப்படி சொல்ல
அதுவும் சாப்பிடுவேன், மிளகா பொடியை சாப்பிடுவேன்.
ஆ
அவங்க ரோயாக்கா சாப்பிடுவீங்களா?
எங்களோட வீட்டில் எங்களோட பெருசு இது இதில் ரெண்டு ரெண்டு சேர்ந்தா வரும்.
அப்படி குலசாத்துக்கு என்ன நான் அப்பளம் சாப்பிடாம இருப்பேன்?
ஆ சட்டை சொல்லிக்குதப்பா
ஷோ
ஒரே சாருவாக்கா ரோயாக்கா ரசிச்ச வடிதான் தெரியுமா?
கடவுளே. ம்
ஏன்னா உங்களோட ஸ்டைல் எல்லாம் பிடிக்குமா?
ஆ அடுத்தது நாங்கள் பாருங்க வாழைக்காய் பொரியல் தானே. வாழைக்காய்
வாழைக்காய் வந்து பொடி வருது.
எல்லாம்.
ரோஜா வந்து நல்லவையத்தானா வர்ணிப்பா, கூட நல்ல இல்லாதவையே மரணிக்க மாட்டாவா.
ஓ என்ன இப்படி சொல்லிட்டேன். அந்த கண்ணில் நாங்கள் இப்போ தென்வர எல்லாருமே நல்லவர்கள் தான்.
அதுதான்.
ஓ அங்கே தம்பி குட்டி சொல்றாரு.
ஆத்தா ஆத்தா கூப்பிடுது.
காட்டுடு தம்ம கூடிய
இது என்ன நுணுண்டுட்டு
ஆ நீங்கள் போட்டோ
நுப்பாட்டிட்டிய.
ஏன் நீங்க போட்ட நீங்க
நீங்கள் போட்டோ கூட நேற்று தான் எடுத்த கேஸ் டக்குன்னு படிச்சா எல்லாரும் சாவும். அம்மா பயந்துட்டேன்.
நாட்டு நாட்டுப்பள்ளிக்காரியா இது?
என்ன வருகிறவ வருங்கோ. இப்போ உங்களுக்கு சாரி
முழு பேரு முழு பேரு
அதான் தீரா பழியா போடும்.
அது
ஆ இப்போ உங்களுக்கு தான் பிரச்சனையா போயிடும்.
சரி அவங்க நாங்களும் போகிறோம்.
இல்ல, அம்மா மட்டும் இல்ல, நாங்களும் தானே போக போறோம்.
அவையிலும் கேஸ் போட்டுட்டோம்.
போனாலும்
பிள்ளைகள் எல்லாரும் பிள்ளைகள்
ஆடையா
பிரச்சனையே இல்லை.
முதல்ல.
எங்கிருந்து வந்தவ
ஓ எவிடன்ஸ் இல்லாமல் இருக்கு சிலது மாதிரி
வாழைக்காய் முழுவா பொரிச்சா தான் டேஸ்ட்.
பாருங்க வாழைக்காய் அப்படி பொரியுற.
இது ஓகே.
நாங்கள் வாழைக்காய் பொரிச்சு அடுத்தது மிளகாய் பொரிக்க பார்ப்போம்.
ரைட், யாரோ மிக்சி அடுப்பு ஓப்புடுன்னு.
ஓகே, சமையல் எல்லாம் முடிஞ்சுது. என்னக்கா என்னக்கா
ம் சூப்பரான முறையில் குலசாதம் எல்லாம் பிரமாதமாக ரெடி ஆயிட்டுது. பசியும் சுள்ளுண்டு பிடிக்குது.
சொல்லுங்க பிடிக்குது.
காலையில் பிடிச்ச ஒரு அவசரம் வேலையும் தானே.
அது சரி, உண்மைதான். அப்படியே கிழங்கு அஞ்சு மணிக்கு போனீங்களா?
அப்போ எனக்கு எப்போ சாப்பிட போகணுன்னு இருந்துச்சு.
அன்னைக்கு என்ன?
ஓ அது அஞ்சு மணிக்கு போனால் அப்போ இப்போ சுவாசம் மாதிரி வேற எங்கே சாப்பிட குலசாதம்னா விருப்பம்.
ஓ வா கால் பண்ணியிருந்தா வாழைக்காய்.
வா அப்படியெல்லாம் நிறைய வரட்டி வரட்டியாக எல்லாம் வடிவாக செய்திருக்கோம்.
இந்த சாரி அக்கா வந்தால் ஒரு ஒழுங்கு பண்ணுறது ஒரு சூப்பர்.
ஒரு பத்து மிளகறி கிட்டையாக போட்டிருக்கோம் நாங்கள். என்ன பத்து மிளகறியெல்லாம் போட்டு நல்ல ஒரு சத்தான ஒரு சாப்பாடு தான் இந்த நம்ம இந்த மரக்கறி குலசாதம்.
ஓ
ஃப்ரைடே ஸ்பெஷலாக வந்து இன்றைக்கி மரக்கறி குலசாதம் தான் இருக்க போகுது.
அது இந்த ஸ்பெஷல்
மரக்கறி குலசாதத்தையும் வந்து அடுத்த ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னு சொன்னோம் வாழை இலையில தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். என்ன அப்போ தான் நல்ல ஒரு திருப்தியாக இருக்கும்.
திருப்தியாக இருக்கும்.
ஓகே, இப்போ இன்றைக்கி வந்து குலசாதத்தோட என்னெல்லாம் சாப்பிட போகிறோம்னு பார்ப்போம் வாங்கோ.
வாங்கோ.
சொல்லுங்க.
இப்போ வந்து நாங்கள் ரெண்டாக பிரிச்சுட்டோம். ஏன்னா பெரிய ஒரு பானையில் தான் செய்தோம் நாங்கள். அப்போ இதை வந்து வடிவாக ரெண்டாக பிரிச்சுட்டோம். பாருங்க, இதுலேயும் வந்து குலசாமி இருக்குது. அப்படியே இதுலேயும் வந்து குலசாமி. இது கொஞ்சம் ஆறுவணும், தண்ணி பதமாக இருக்குது.
ஆ
இது சங்கால ஒரு பூனை வந்து எடுத்துகிட்டு போட்டுது வாழைக்காய் பொரியலை.
வாழைக்காய் பொரியல் எடுத்துட்டேன்.
இதுவும் வந்து சரியான பதம். அப்படிங்கால பாருங்க, வாழைக்காய் பொரியல், அப்புறம் வந்து முழுசாக பொரிச்ச அப்பளம், அப்புறம் வந்து மோர் மிளகாய், அதோட வந்து தயிர்.
அப்புறம் தயிர் அம்மா சுண்டல் டாட்டா
பார்த்தீங்களா, குள்ள சாதத்துக்கு இப்படியே தான் தண்டி சாப்பிட வேணும். என்ன ஒரு திருப்திகரமான உண்மைக்குமே இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை மரக்கறி. இப்போ நாங்கள் என்னென்னு சொன்னால் ஒவ்வொன்றா ஒன்றா போட்டு இப்போ சமைச்சிட்டு இருக்க பார்க்க எல்லாம் அதுலேயும் வந்து இன்றைக்கு என்ன சொல்லுங்க வித்தியாசமாக, நாங்கள் இது வரைக்குமே போட்டு சமைக்கல.
சமைக்க. ஓ சோறாக்க
சுரக்காய் சுரக்காய் போட்டு சமைச்சதான மரக்கறி குலசாதம் நான் சொல்லுதான் தாங்க போட்டு சமைக்கிறேன்னு. எங்களுக்கு இது வந்து ஃபஸ்ட் டைமாக இருக்குது.
ம்
நாங்கள் சாப்பிட்டு பார்த்து அந்த டேஸ்ட் எப்படின்னு சொல்ல போகிறோம். இங்கே பாருங்க, ஒரு ஆளுக்கு பொறுமை இல்லாமல் அம்மா மகளும் பூனை மாதிரி எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்கிறோம்.
கொஞ்சம் நல்லா
ஓகே, இப்போ எல்லாமே நீங்களும் பார்த்துருப்பீங்க எங்களுடைய ஃப்ரைடே ஸ்பெஷல் எப்படின்னு. அடுத்த கட்டம் நாங்கள் எல்லாமே வடிவாக சாப்பிட போகிறோம்.
வாழையிலேருந்து சாப்பிட போகிறோம்.
ஓகே, வாங்க.
வாங்கோ. நாங்கள் வந்து இப்போ சாப்பாடுக்கு வந்து வாழையில விரிச்சாச்சு.
வாழையில எல்லாம் வச்சு பந்தி பரிமாற போகிறோம். என்ன சுட சுட சாப்பிட்றது தான் குலசாதத்தின் ஸ்பெஷலு.
ம்
என்ன சொல்கிறீங்க ரோஜா அம்மா?
ஆ ஆமாம்.
ஆவி அடிக்குது.
அவனுக்கு பீங்கால இருந்தால் தானே உண்டனை சாப்பிடலாம். உங்களை வாழை இல்லை கொஞ்சம் சாப்பிடலாம்.
வாழையில சாப்பிட்றவங்களுக்கு விருப்பமோ?
ஓ என்னண்டாலும்
வடிவா போட்டு விடுங்க
ஆ
சாப்பிட்டா சரி.
ரோயாமா.
அவ சொன்ன விளங்குது.
ஓ
திண்ணில என்ன உண்டா நான் சாப்பிடலாமா?
அவன் அவன் அதான் அவனே சொல்லுவான்.
வாழையிலே சாப்பிடலாம்.
என்ன காணும் எனக்கு ஃபினிஷ்.
அப்படியா?
வாழையில கொஞ்சம்
பாபாவுக்கு போட்டு விடுங்க ரோயாமா.
போட்டு போட்டு சாப்பிடலாம் தானே என்ன?
ஆ
அவக்கு போட்டு விடுங்க.
ம் போட்டு போட்டு சாப்பிடலாம் தானே.
சுடு என்ன போ.
சுட சுட சாப்பிடணும், அங்கே தான் இருக்குது ஸ்பெஷலு.
ஆ, எனக்கு கொஞ்சம் ஆறோட அதான் நான் எல்லாம் பரவி வச்சிருக்கிறோம்.
அனு கப்பளம் வேண்டாமா?
எனக்கு வேணாமா பழம், நான் சாப்பிடல.
ஏ சாப்பிடலையா? அதுதான் சரி.
அவ எனக்கு
மிளகா மிளகா
ம் கிடங்கோ.
யாரோ நான் ரெண்டு மிளகா.
ஓ ரெண்டு மிளகா.
ஆ எடுங்க, வைங்க வைங்க அம்மாவுக்கு வைங்க.
ம்
மூண்டை வச்சு விடுங்க சாப்பிடாட்டு.
ஆ அது இல்லை, இந்த இது இந்த இங்கே இங்கே இதை பார்த்தீங்க
சரி,
ஓ, என்ன பொரிச்சிருக்கலாம்.
விழாவி
தயிர் வைக்கிற ஒரு ஆக்கள் வையுங்கோ,
கொஞ்சம் மிளகை போட்டுருவோம்.
தயிர் வேணாம்.
தயிர் வைக்கிறாக்கள் வைங்கோ.
ம் சாப்பிடுங்க அதாயிரம்.
தயிராக
எனக்கு வேணாம் தயிர்.
அப்படியா?
இது ஒன்றையும் சாப்பிடாது.
தயிரெல்லாம்
தயிர் வேண்டாம், அப்பளம் வேண்டாம்.
ஆ அதான் எட்டி அடிங்கோ உங்களை அடிங்கோ வரங்க நீங்கள் சரி.
வெட்டி அடிங்கோ.
நீங்கள் சாப்பிட்டு போடுங்க. எப்படி இருக்கு உப்பு உரைப்பு எல்லாம்?
ஆ எப்படி இருக்கு?
மணி மணி
சூப்பர் சூப்பர் மணி மணி. அங்கேருந்து பதில் வந்துட்டுது. நல்ல சூடு சூடு தான்.
ஓ சுடுவது நல்ல.
ம் ம்
ஆனால் அந்த முருக்கங்காய் போட்டால் நல்லா இருக்கும்.
நான் முருக்கங்காய் இல்லாமல் வைக்க மாட்டேன்.
எல்லாம் நல்ல பதமாக அவிஞ்சிட்டுது.
ஆ, நல்ல டேஸ்டாக இருக்கு.
குலசோறு, முருங்கங்காய், பூசணிக்காய், இந்த சுரக்காய் அது இல்லாமல் ஏறாது.
ஓ ஆ நல்லா இருக்கு. அனுவேண்ணா சுரக்காய் மற்றது வந்து என்னென்னா மரக்கறி எல்லாம் நல்ல பதமாக அவிஞ்சிட்டுது.
உண்மையாக நல்லா இருக்கு.
ம்.
அவிஞ்சிட்டோ உண்மைதான்.
அப்படிதான் இருக்கும் குலசாதத்துக்கு. சில பேர் சொல்லினா வந்து நாங்கள் கடி வர்ற பிடிக்குமா?
புளிய ஒன்று.
நானா இல்லை, குலசாதம்னா அப்படி எல்லாம் நல்லா
எல்லாம் குழைவோம்
ஆனால் மரவள்ளி கிழங்கு தான் எழுப்போம்.
கரைஞ்சிருக்கும்.
இங்கே மரவள்ளி கிழங்கு தக்காளி எழுப்போம்.
ம்
உள்ள போ. என்ன
ஆ.
சாப்பிடுவோம்.
இது என்ன பேர்?
என்னது?
சுரக்காயெல்லாம் கரைஞ்சிட்டேனம்மா.
ஓ எதன்னு?
தம்பி வந்துட்டா அவரை இருத்த வண்டியா தானே.
என்ன சுரக்காய் அந்த பெருசு?
ஓ அந்த பச்சை அரிசி உருளை
ஆ ஆ ஆ ஆ அதான்.
நீட்டா இருக்கும், நீட்டா.
அதான் நல்லா எல்லாம் அவிஞ்சிருக்கு.
அம்மா பருப்பும் போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு.
பருப்பு போடுறோம் நான் குலசாதத்துக்கு
போட்டு ஆ தெரியும்.
நான் நார்மலாக சரி கூட போடுவேன். ஒரு சுண்டு அரிசி எடுத்தால் ஒன்றரை காய்ச்சுண்டு போடுற மாதிரி நல்லா இருக்கும் கூட போட.
அண்டாரு. ஆ அப்படி ஓ நல்லா இருக்கும் பருப்பு போட. பருப்பு அரிசியும் தானே நோண்டு அவிய விடுறது.
ஆ இது கோவில் சோறு நார்மல்.
ம்
கோவில் சோறு இந்த கடமைக்கு காட்டுறவங்க இது நல்லா
கொஞ்சம் சாப்பிடும். அந்த உப்பெல்லாம் கணக்காக இருக்கு.
உரைப்பெல்லாம் நல்லா இருக்கும்.
ம்.
எனக்கு நல்லா இருக்கு.
சுபாஷ் எப்போ வருமா?
ஓ வந்து கொண்டிருக்கிறேன்.
இங்கேயோ வரானே
ஓ ம்
அப்போ இருத்த வண்டியை தான் நடந்த வாழையிலேயே போட்டு எல்லாரையும்.
அதான்
ஓ அவரும் குலசாதம் நல்லா பிடிக்கும்.
அவர் கொண்டு வாங்க தக்காளி கட்டு வேற,
ஐயோ,
ம் ம் ம்
சப்பானி கட்டு வேற, சப்பானி கட்டு வேற.
கட்டுவார் கட்டுவார்.
கட்டுவார் கட்டுவார்.
அவனுக்கு பக்கத்துல
அவர்கிட்ட சொல்லுக்காதான் இந்த குலசாதம் செய்தது. அவர் தான் அங்கே சொல்லி விட்டவர் இந்த குலசாதம் செய்து கொடுக்கணும்.
ம் அதனால தான் வந்து கொண்டிருக்கிறார்.
ஆ அப்போ விட மாட்டான்,
ம்
விட மாட்டான்.
வயிற்றுக்கு
அது கண்டு.
சொன்னேனே.
வேறத்தானே வேணும், வயிற்றுக்கு வேறத்தானே வேணும்.
ஆ வயிற்றுக்கு வரத்தானே வேணும்.
ஆ வெயிலாம்
வெயிலோ அப்புறம் கூடயா கொடுத்து அனுப்புகிறேன்.
ஆனால் இப்படி செய்து சாப்பிட எல்லாரோட வந்து சாப்பிட நல்லா இருக்கா?
இங்கே வந்து நிறைய சொல்ல போறான்.
உண்மை நான் எனக்கு நாட்கள் போறதுன்றே தெரியல, நம்மளவு கலகலப்பா.
நாங்கள் வந்ததா காலையில் சாருவக்கா இவன் வந்த இவன் வந்ததை எங்க சொல்ல போறான்.
ஆ அவன் தான் இப்ப சொன்னா தெரியும், இல்லாட்டா தெரியாது.
நகர் அப்படியே அந்த சட்டியை தூக்குவாங்க,
ஆ நீ சொன்னா
என்னது?
சட்டியை தூக்குவாங்க.
அடிப்பான், அண்டோட அதை
இந்த வீடியோல கிடக்கு.
ம்
கேட்குறோம்.
சுட சுட சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும் உண்மையா.
ஆனால் பசிக்கும் சேர்ந்து சரி, அப்படியே
அப்புறம் பசிக்கும்.
இங்க வருதுல்ல.
சாப்பிடுங்க.
இது அம்மா அம்மா போடுறோம்.
நிரம்பிடும் சரியா?
ஆ ஆனால் வேலைக்கு சமையல் முடிஞ்சு
ஆனா சாப்பிட்றத பார்க்க டேஸ்டா இருக்கும் போல அங்க.
இது கஷ்டம் இல்லை தான்,
அதான்.
நான் சாப்பிடுங்க பாப்போம்.
சாப்பிட்டாங்க.
ம்.
நல்லா இருக்கு.
என்னக்கா கொண்டா போட்டாச்சு தானே, கஷ்டம் இல்லை தான்.
ஆ
ஓ இது சுவாமும் டேஸ்ட்டு வேணானே.
ம்
சரி, கரைச்சிட்டாலும் பிரச்சனை இல்லை.
ம்
எனக்கா பரவாயில்ல.
மரவள்ளி கிழங்கு கடி வடை நல்லா இருக்கு.
குத்தம்
ம் நல்ல கிழங்கு.
இது சாறு கஷ்டம் எல்லாம் கடிச்சு சாப்பிடலாம்.
நல்லா
அது பால் விட்டா விதமானமையா இருக்கும். என்ன சாருவாக்கா?
ஓகே, அம்மா ரெண்டாம் தரம் போட்டால் நான் ரெண்டாம் தரம் கூட போவேன்.
சாருவாக்கா பாலும் சீனியும் போட்டு ம மதிக்க நல்லா இருக்கும் இந்த கிழங்கு.
ஒரு பாப்போம் தான்.
என்ன இந்த கிழங்குக்கு
எதுக்கு மரவள்ளி கிழங்கு.
அனு மூணாவது போல
ஆ ஓ
ம்
இல்லை, ஒரு வயசு சாப்பிட்டு பாருங்களேன் அம்மா.
அப்பா தீர்த்தம்.
இன்னும் ஒரு மிளகா கடிக்கல.
ஏ
அனு பரவி விடுங்க கொஞ்சம் கையால்.
சரியா வேணாம்.
நான் தான் வந்தோன்னு செய்தது, பரவி விட்டேன்.
சார் போட்டு சாப்பிடுங்க.
போட்டு தான் சாப்பிட போகிறோம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கணக்க கிடக்கு இவ்வளோ
ஓ, கணக்கு கிடக்காங்க, நம்ம அளவாக எடுத்துனா
இவ்வளோ கிடந்தாலும் நீங்கள் நீர் தான் சாப்பிடும்.
நல்லா இருந்தா
டேஸ்ட் நல்லா இருக்கு.
கோழி துண்டு கொண்டாவது சந்தனம்
இல்லை, அது இப்போ சரியாக வரும் போல கிடக்கு.
இல்லை.
இந்திரா சரியாக வரும்.
இல்லை கண்ணு கணக்கு நேக்கமாய் கணக்கு சாப்பிடலாம்.
இப்போ எங்கண்ணா கோல் வந்துட்டுது. நாங்கள் குலசா இருந்தோன்னா அம்மா அவங்க கொடுத்துட சொல்லி அப்போ அம்மா கொடுத்துருவோம்.
ஆ அம்மாவுக்கு ஒரு கொஞ்சம்
இப்போ சுபாஷ் வந்தோன்னு இருக்கிறார். மீதியான ஆக்கள் எல்லாம் சாப்பிட சரியா இருக்கு.
எல்லாம் சாப்பிடலாம்.
ம்
அவனுக்கு காய்ச்சல் அங்கே அவன்
கேக்கு
அம்மாட்டா கருப்பு
ம்,
நீ காலைல கொஞ்சம் தெரியா போங்க.
மோர் மிளகாயில் உப்பு சேர்ந்தறியா நல்லா அது கடிக்க.
உங்களை ஒன்றா சாப்பிடலாம், ஒன்றா
மோர் மிளகாண்டா உப்பு சேருவாடு தான்.
நல்ல உப்பா இருக்கு.
சாப்பிடலாம். ஒன்றாக்கு மச்சம்
அவ தயிரே சாப்பிடல போல. என்ன பேர்
யாரு?
ரோஷாக்கா
தொடுவோம் தொடுவோம் தொடுவோம்.
ரோயாமா. தொடுவோம் தொடுவோம்.
சாப்பாடு நல்லா இருக்கீங்களா? அது தயிருக்கு போகாது என்ன?
ஆ அதுதான்
நானும் மீன் கூட போட்டுட்டேன்னு யோசிக்கிறேன்.
ஆனால் ரோஜாமா ஸ்டைலாக தான் இருந்து சாப்பிட்றா பார்த்தீங்களா?
ம்
தயிர் தானே படையப்பாவா.
படையம்
நானே வாங்கி போனேன்.
ஓ, அப்ப இது இறங்குதில்ல போல கிடக்கு. போற பார்க்க பார்க்க அப்படி தெரியலையே.
ஆனால் சுரக்காய் போட்டுன்றதுக்கு நல்லா இருக்கு. நாங்கள் கொஞ்சம்
ம்,
ம்
சுரக்காயில தனியாக சாக்கடை வைங்க.
ஓ
ஓ அது வருத்தங்களுக்கு நல்லா
நல்ல டேஸ்டாக இருக்கும். சின்ன சின்ன வெட்டி போட்டு.
ரதியமாய்க்கிறவா
வயிற்று புண்ணு வளர்றதுக்கு நல்ல அல்சர்களுக்கு சுரக்காய்.
ஓ
உங்களுக்கு தெரியாத இதே இல்லை போல என்ன?
ஏன்னா தெரியுமா தான் வீட்டில் இந்த சமைச்சாலி சொன்னேன் புதிய புதுசு இந்த நீங்கள் ஒரு அன்பு சொல்ல சமைச்சு எல்லாத்தையும் கொண்டு எனக்கு கேட்காதையும் கொண்டு தானே தானது இதை வைக்கும் பெய்யும் கொப்பாக்காலுக்கும் பெய்யும் அதை மிச்சத்தை கொண்டு வர்றது அதான் போட்டுக்கிட்டு பண்றேன்.
அதுதானே என்ன? ம் ம்,
நண்டி போட்டு சாப்பிடு நண்டி.
சாப்பிடுவோம்
ஆனால் காணும் நல்லா சாப்பாடு.
ஆ சித்தி கொஞ்சம் சாப்பிட்றே கூட சாப்பிடு.
நீ ரெண்டாம் தரம் போட்டு சாப்பிடு.
வேற அவ பரப்பாமல் இருந்து சுட சுட கையை வச்சு வந்துடுறான்.
சார்வாக்காக்கு இப்படியான சாப்பாடுகள் பிடிக்கும்.
ஓ, அவ பார்க்க சாப்பிட்ற விதம் பார்க்கலையோ.
அவன் சொல்ல போட்டு சாப்பிட்டு போந்தேன்.
நாளைக்கு அவ அக்கா அந்த சாப்பாடு வாசலை கண்டவா தானே.
ம்
இல்லை இல்லை, நாங்கள் குலசோதம் கணக்கு தான்.
அதான் அதான் போனா அப்புறம் ரைட்டா என்ன
அக்கா ஒரு வழியிலையும் கொடுத்துருவோம்.
இதெல்லாம் அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ அம்மா அந்த நாட்கள்ல இருந்து எவ்வளோ வகை மரக்கறி எல்லாம் பண்ணி போட்டு வித்தியாசமாக
அது நீங்கள் எல்லாம் இருந்து இருந்து
டயர்ல கதை கிடையாது.
சுரக்காய் எல்லாம்.
சாப்பிட்றீங்க. குலசோதம் இது நானும் மட்டும் சேர்ந்து சாப்பிட்றது.
இதோடைய இதோடைய பழைய இருக்கலாம் கொஞ்சம் சமையல்.
இப்போ நீங்கள் பழைய இருக்கணும். பழைய இப்படித்தான் சாப்பிடணும் சாப்பிடணும்.
இல்லை, வசந்துக்கு அவ்வளோ விருப்பம் இல்லை குலசோதம்.
ஆ,
விருப்பம் இல்லையா?
மிளகறி என்ன பின்னுக்கு பார்க்குறோம்.
வசந்து தான் இருப்பான்,
ஒரு ஆள் ஒரு ஆள் சாட்ட வேண்டியதா.
இப்பத்தானே வருது, இப்பத்தானே வருது வசந்துக்கு விருப்பம் இல்லையாண்டு.
வசந்து தான் இருப்பான், வசந்து தான் இருப்பான்.
அதுதானே
ஒன்றும் பழக்கம் இல்லை.
இல்ல, மரக்கறியே பெருசா பிடிக்காது வசந்துக்கு.
மலக்கடி பைசா பிடிக்காம மலக்கடி சமைச்சு கூட கூட இல்லை. வெள்ளிக்கிழமையே லீவு, வெள்ளி லீவு, ஞாயிறு லீவு தலையிட்டு சாப்பிட்றான் இல்லையாக்கா?
அதுதானே
சமைச்சு போட்டு அக்கா சமைச்சு போட்டு வைக்க விருப்பம் இல்லை.
குட்டிகள் எல்லாத்தையும் போட்டு கதைக்கிறோம்.
மணக்குது வந்து மணக்கு வந்து போட்டாங்க அதான் பண்ணி போடும்.
உண்மையின் உரைகள்.
ஓ
விடைத்தறியும் ரோஜா அக்கா.
இவ்வளவு கஷ்டம் சிலவழிச்சு காய்ச்சி யோசிக்கிறேன். கொண்டு கொண்டு வந்து கொண்டு
தயிரை சாப்பிடுங்க.
அப்புறம் அப்புறம் மெது மெது தயிர் விலை கூட வருகிறோம்.
நல்லா முழுக்கங்க.
சரி, நான் வசந்தனால இருந்தால் இப்போ கோடீஸ்வரி தெரியும். என்ன மாதிரி வசந்தனா இருந்தால் இப்போ நான் கோடீஸ்வரி தெரியுமே.
போலீஸ் வரி, ஆ போலீஸ் வரி.
ம்
ஓகே, அப்போ முடி பண்ணாங்க மேடம்.
ஓ இது வந்து.
அப்போ இன்னைக்கு சாப்பாடு வந்து உண்மையாக அருமையாக இருக்குது. நினைச்சதுக்கு முன்ன நல்ல டேஸ்ட்டாகவும் நல்லா இருக்கு. என்ன பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
வாங்க சாப்பிட பிள்ளை
சூப்பர். அப்படி சொல்லுவேன், பார்க்கவே எப்படி இருக்குது.
ம் போடுங்க போடுங்க,
சரி, என்ன கொஞ்சம் போடுங்க.
கண்டிப்பா.
ஒரே போடுங்க.
வடிவா போட்டு சாப்பிடுங்க அம்மா.
எனக்கு ஒன்று ஒரே காணுமா வயிறு வெட்டிக்கு தானே.
ஏ உரைக்குதோ?
இல்ல
இல்ல இல்ல,
நான் உழைப்பு சாப்பிட மாட்டேன்.
இல்லை உரைக்கவே இல்லை புளி.
அளவான உரைப்பு
நான் உழைப்பு சாப்பிட மாட்டேன்.
ஆ அது அவ உரைப்பு.
காணுமோ?
காணும் காணும் வந்து.
ஓகே, அப்போ நாங்களும் வெள்ளிக்கிழமை இன்றைக்கு நல்லா அசத்தலான சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு மனம் போல் முடிச்சாச்சு.
ம்.
அண்ணா டீஸ்பூனாக போனேன்.
ஓ இருக்கு டிஷ் நான் போட்டு தரலாம். ஓகே
ஈஸி.
ஓகே, இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
முடிஞ்சுதா?
இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.